ஆசிரியர்கள் பொலித்தீன் ஏதாவது கொண்டாடினோம்னு சொல்லி பார்த்து உள்ளுக்க விடுற சந்தர்ப்பங்கள் எல்லாம் இருக்கும். இப்போ இதை நீங்களாவே செய்யணும். உங்களுடைய அம்மா அப்பாவுக்கு சொல்லி பொலித்தீன் இல்லாமல், சரிதானே, சாப்பாட்டு பாக்ஸோ என்னத்துக்குள்ளையாவது சாப்பாடையோ உணவையோ உங்களுக்கு தேவையான பொருட்களை கொண்டு வரக்கூடிய மாதிரி இருந்தால் முதலாவது நல்ல விஷயம் நடக்கும். ரெண்டாவது நல்ல விஷயம், நீங்கள் பாடசாலைகளில் சிறிய சிறிய சிரமதானங்களை பங்கு பெற்றுறது. நீங்கள் எல்லாம் 4ஆம் ஆண்டு 5ஆம் ஆண்டு படிக்கிறீங்க, சரிதானே? உங்களோட பாடசாலையை சுற்றி சிறிய சிறிய சிரமதானங்களை பங்கு பெற்றுட்டீங்கன்றாலே ரெண்டாவது விஷயம் சக்ஸஸாக இருக்கும்.
மிஸ் மிஸ்
மூன்றாவது, உங்களோட வீடுகள்லையும் நீங்கள் உங்களுடைய அம்மா அப்பாவுக்கு உதவி செய்யணும், சரிதானே?
எந்த நிமிஷம்
இப்போ நாங்கள் அண்மை காலங்களில் வந்து எங்களோட கரவெட்டி பிரதேச சபையோட இணைஞ்சு, சரிதானே, வீடு வீடாக குப்பை அகற்று செயற்பாடுகள் நடைபெறுகிறது.
வாங்க.
ஒவ்வொரு டிவிஷன்லையும், அதாவது ஒவ்வொரு கிராம நிலதாரி பிரிவுகளாக அறிவிக்கப்பட்டு அவை இந்த வீடுகளில் இருக்கிற குப்பைகள், அதாவது உட்காத கழிவுப் பொருட்களை அகற்றக்கூடிய நடவடிக்கை நடக்கும். அப்போ உங்களோட பிரதேசத்தில் அப்படியான அகற்ற செயற்பாடு நடக்குதுன்னா முதல் நாள் அறிவிக்கணும் எல்லாம், சரியா? அது உங்களுக்கு கேட்டுச்சுன்னு சொன்னால் நீங்கள் உங்களுடைய அம்மா அப்பாவுக்கு சொல்லுங்க, இதுதான் செய்யணும், சரியா? இந்த வெயிலுக்கு நிற்காது எப்படிலாமா, சரியா?
அப்புறம் மெயில் கிடைக்காது.
கண்ணாடி பீங்கானுகள் அல்லது கண்ணாடி போத்தல்கள், சரிதானே, மற்ற பிளாஸ்டிக் ஐட்டங்கள், இந்த இதுகளை வந்து ஒரு டப்பையில் போட்டு கட்டி அவன் இந்த பிரதேச சபை இந்த டிராக்டர்கள் வரும், சரியா? இந்த வார வியாழக்கிழமை அத்தாயில நடக்கும் அறிவித்தல் பிரதேச சபை கொடுக்கும். அப்போ உடனடியாக நீங்கள் உங்களோட அம்மா அப்பாவுக்கு சொல்லி நீங்களும் ஊக்கமாக நின்று ஒரு உரப்பையில் எடுத்து கட்டி அவர் சொல்கிற இடத்துல கொண்டு வச்சு. ரைட், நல்ல விஷயம். நீங்களும் இந்த டெங்கை ஒழிக்கிறதுக்கு உங்களோட வீடுகள்லையும் அந்த ஒத்துழைப்பை செய்கிறதோட பாடசாலை.
நான் நினைக்கின்றேன் அரிய பல கருத்துக்களை எங்களுடைய பாடசாலை சமூகம் சார்பாக நாங்கள் நன்றிகளை தெரிவித்துக் கொள்ளணும். உண்மையிலே இந்த ஒரு செயற்திட்டத்தை நாங்கள் நடைமுறைப்படுத்த போகிறோம் என்று விளைந்த போது அந்த துண்டு பிரசுரம் ஒன்றுக்கான நிறைய விடயங்களை எங்களுக்கு அவர் வழங்கியிருந்தார். அந்த வகையிலே எங்களுடைய பாடசாலை சார்பாக நாங்கள் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். அடுத்து எங்களுடைய பாடசாலை மாணவர்கள் சார்பாக நாங்கள் இருவர்கள் டெங்கு தொடர்பான செயற்பாடுகள், டெங்கு எப்படி ஆரம்பிக்கின்றது தொடர்பான செயற்பாடுகள் தொடர்பாக உங்களுக்கு சில சிறு உரையாற்ற இருக்கின்றார்கள். என்ன பேர் அவருக்கு?
வணக்கம்.
மக்களே, அவதானமாக இருங்கள்.
அவதானமாக இருங்கள். இப்போது பல்லாயிரக்கணக்கானவர்கள் இறப்பதற்கு காரணமாக இருப்பது ஒரு சிறிய பூச்சியே.
இப்போது பல்லாயிரக்கணக்கானவர்கள் இறப்பதற்கு காரணமாக இருப்பது ஓர் சிறிய பூச்சியே.
அப்பூச்சியின் பெயர் கொல்லியான டெங்கு நுளம்பு.
அப்பூச்சியின் பெயர் உயிர்கொல்லியான டெங்கு நுளம்பு. அதை பற்றி பேசவே நாங்கள் உங்கள் முன்னிலையில் வந்துள்ளோம்.
போற்றி கூற நாங்கள் உங்கள் முன்னிலையில் வந்துள்ளோம். டெங்கு என்றால் என்னவென்று கூறுகிறேன், கேளுங்கள். டெங்கு என்பது ஈடிஸ் எனும் நுளம்பினால் பரவும் ஒரு தொற்று நோயாகும். இத்தொற்றுக்கு உட்படுபவர்கள் எவரும் எந்தவித நோய் அறிகுறிகளையும் வெளிப்படுத்த மாட்டார்கள்.
ஒரு சிலருக்கு காய்ச்சல் ஏற்படுவதுடன் பின்வரும் நிலைகளாக காணப்படும். வேறுபாடு இல்லாத காய்ச்சல், டெங்கு காய்ச்சல், டெங்கு குருதிப்போக்கு காய்ச்சல் மற்றும் அசாதாரண டெங்கு காய்ச்சல். இது மிகவும் அரிதானது. டெங்கு எவ்வாறு பரவுகிறது என்று பார்த்தால், டெங்கு ஈடிஸ் எனும் பெண் நுளம்பினால் பரவுகிறது. நோய்க்குட்பட்ட ஒருவர் மனிதனில் இருந்து இரத்தத்தை உணவு உட்கொள்ளும் போது வைரஸை பெற்றுக்கொள்கிறது. டெங்கு நோய் யாருக்கு ஏற்படும்? தொற்றுக்குட்பட்ட நுளம்பு எவருக்கு கடித்தாலும் அந்நோய் ஏற்படும். எனினும் அவரது வயது மற்றும் நோய் எதிர்ப்பு தன்மை மற்றும் டெங்கு வைரஸ் போன்றவற்றினால் அவை என்றும் கூறுகிறேன், கேளுங்கள். அதிகமான வயிற்று வலி, தொடர் வாந்தி, குருதிப்போக்கு, தலை சோர்வு, களைப்பு மற்றும் தலை சுற்றுதல், கை மற்றும் கால் குளிருதல், சிறுநீரின் அளவு குறைதல்.
டெங்கு நுளம்பு எங்கே பெருகுகின்றது என்று உங்களுக்கு தெரியுமா? நான் கூறுகிறேன், கேளுங்கள். இந்நுளம்பு மனிதர்களால் உருவாக்கப்பட்ட நீர் தேங்கும் இடங்களில் பிளாஸ்டிக், பீங்கான், தகரம் என்பவற்றால் ஆன எறியப்பட்ட பாத்திரங்கள், கூரை பீலிகள், தேங்காய் மட்டை, சிரட்டைகள், பூச்சாடிகள், குருவி தடாகங்கள், எறும்பு தடுப்புகள், டயர்கள் மற்றும் இயற்கையான மரப்பந்துக்கள், புரோமலிய மற்றும் அன்னாசி தாவரங்கள் உள்ள இடங்களில் முட்டையிட்டு பெருகுகின்றது. இந்நுளம்பு வீடுகளில் அல்லது கட்டடங்களில் இருண்ட இடங்களில் ஓய்வெடுக்கும். இவை வெளியிடங்களிலும் காணப்படும். நுளம்பு கடிக்காமல் இருக்க என்ன செய்ய வேண்டும்?
வணக்கம் அவதானமாக இருங்கள்.
மக்களே, இப்போது பல்லாயிரக்கணக்கானவர்கள் இறப்பதற்கு காரணமாக இருப்பது ஓர் சிறிய பூச்சியே. அப்பூச்சியின் பெயர் உயிர்கொல்லியான டெங்கு நுளம்பு. அதை பற்றி பேசவே நாங்கள் உங்கள் முன்னிலையில் வந்துள்ளோம்.
டெங்கு என்றால் என்னவென்று கூறுகிறேன், கேளுங்கள். டெங்கு என்பது ஈடிஸ் எனும் நுளம்பினால் பரவும் ஒரு தொற்று நோயாகும். இத்தொற்றுக்கு உட்படுபவர்கள் எவரும் எந்தவித நோய் அறிகுறிகளையும் வெளிப்படுத்த மாட்டார்கள். ஒரு சிலருக்கு காய்ச்சல் ஏற்படுவதுடன் பின்வரும் நிலைகளாக காணப்படும். வேறுபாடு இல்லாத காய்ச்சல், டெங்கு காய்ச்சல், டெங்கு குருதிப்போக்கு காய்ச்சல் மற்றும் அசாதாரண டெங்கு காய்ச்சல். இது மிகவும் அரிதானது. டெங்கு எவ்வாறு பரவுகிறது என்று பார்த்தால், டெங்கு ஈடிஸ் எனும் பெண் நுளம்பினால் பரவுகிறது.
நோய்க்குட்பட்ட ஒருவர் மனிதனில் இருந்து இரத்தத்தை உணவு உட்கொள்ளும் போது வைரஸை பெற்றுக்கொள்கிறது. டெங்கு நோய் யாருக்கு ஏற்படும்? தொற்றுக்குட்பட்ட நுளம்பு எவருக்கு கடித்தாலும் அந்நோய் ஏற்படும். எனினும் அவரது வயது மற்றும் நோய் எதிர்ப்பு தன்மை மற்றும் டெங்கு வைரஸ் போன்றவற்றினால் அவை என்றும் கூறுகிறேன், கேளுங்கள். அதிகமான வயிற்று வலி, தொடர் வாந்தி, குருதிப்போக்கு, தலை சோர்வு, களைப்பு மற்றும் தலை சுற்றுதல், கை மற்றும் கால் குளிருதல், சிறுநீரின் அளவு குறைதல்.
டெங்கு நுளம்பு எங்கே பெருகுகின்றது என்று உங்களுக்கு தெரியுமா? நான் கூறுகிறேன், கேளுங்கள். இவ்நுளம்பு மனிதர்களால் உருவாக்கப்பட்ட நீர் தேங்கும் இடங்களில் பிளாஸ்டிக், பீங்கான், தகரம் என்பவற்றால் ஆன எறியப்பட்ட பாத்திரங்கள், கூரை பீலிகள், தேங்காய் மட்டை, சிரட்டைகள், பூச்சாடிகள், குருவி தடாகங்கள், எறும்பு தடுப்புகள், டயர்கள் மற்றும் இயற்கையான மரப்பந்துக்கள், புரோமலிய மற்றும் அன்னாசி தாவரங்கள் உள்ள இடங்களில் முட்டையிட்டு பெருகுகின்றது. இவ்நுளம்பு வீடுகளில் அல்லது கட்டடங்களில் இருண்ட இடங்களில் ஓய்வெடுக்கும். இவை வெளியிடங்களிலும் காணப்படும். நுளம்பு கடிக்காமல் இருக்க என்ன செய்ய வேண்டும்? அதிகமாக மறைக்கும் வண்ணம் ஆடைகளை அணியவும். ஓய்வாக இருக்கும் வேளைகளில் நுளம்பு வலையை பாவிக்கவும். நுளம்பு கடிக்காமல் இருக்க பாவிக்கும் மருந்துகளை பூசவும். உதாரணமாக புல்லெண்ணெய். நுளம்பு பெருகாமல் இருக்க என்ன செய்ய வேண்டும்? மீள் சுழற்சிக்கு உட்படுத்தக்கூடிய போத்தல்கள், பிளாஸ்டிக், கண்ணாடி என்பவற்றை மீள் சுழற்சிக்கு வழங்குவதுடன் ஏனையவற்றை உரிய முறையில் அகற்றவும் அல்லது ஒழிக்கவும். கூரை பீலிகளை தொடர்ந்து இல்லாமல் குழாய்களை அகற்றி சுத்தம் செய்யவும். பூச்சாடிகள், பரல்கள், நீர்த்தாங்கிகள், குளிர்சாதனப்பட்டியின் நீர்த்தாங்கி என்பவற்றை கழற்றி தேய்த்து கழுவவும். நீர்த்தேக்கி வைக்கும் கிணறுகள், பரல்கள், நீர்த்தாங்கிகள் என்பவற்றில் நுளம்பு செல்லாதவாறு மூடி வைக்கவும். குழம்பிகளை உட்கொள்ளும் மீன் வகைகளை அழகிற்காக அமைத்துள்ள தடாகங்களினுள் வளர்க்கவும். உங்களது வீட்டின் உட்புறத்தையும் சுற்றுப்புறத்தையும் நன்கு அவதானித்து நுளம்புகள் பெருகும் இடங்களை அகற்றவும்.
அதிகமாக மறைக்கும் வண்ணம் ஆடைகளை அணியவும். ஓய்வாக இருக்கும் வேளைகளில் நுளம்பு வலையை பாவிக்கவும். நுளம்பு கடிக்காமல் இருக்க பாவிக்கும் மருந்துகளை பூசவும். உதாரணமாக புல்லெண்ணெய். நுளம்பு பெருகாமல் இருக்க என்ன செய்ய வேண்டும்? மீள் சுழற்சிக்கு உட்படுத்தக்கூடிய போத்தல்கள், பிளாஸ்டிக், கண்ணாடி என்பவற்றை மீள் சுழற்சிக்கு வழங்குவதுடன் ஏனையவற்றை உரிய முறையில் அகற்றவும் அல்லது ஒழிக்கவும். கூரை பீலிகளை தொடர்ந்து இல்லாமல் குழாய்களை அகற்றி சுத்தம் செய்யவும். பூச்சாடிகள், பரல்கள், நீர்த்தாங்கிகள், குளிர்சாதன பட்டியின் நீர்த்தாங்கி என்பவற்றை கழற்றி தேய்த்து கழுவவும். நீர்த்தேக்கி வைக்கும் கிணறுகள், பரல்கள், நீர்த்தாங்கிகள் என்பவற்றில் நுளம்பு செல்லாதவாறு மூடி வைக்கவும். குழம்பிகளை உட்கொள்ளும் மீன் வகைகளை அழகிற்காக அமைத்துள்ள தடாகங்களினுள் வளர்க்கவும். உங்களது வீட்டின் உட்புறத்தையும் சுற்றுப்புறத்தையும் நன்கு அவதானித்து நுளம்புகள் பெருகும் இடங்களை அகற்றவும். அகற்ற முயற்சிப்போம்.
டெங்கு நுளம்பை ஒழிப்போம், ஒழிப்போம், நுளம்பை ஒழிப்போம்.
நுளம்பை ஒழிப்போம், டெங்கு நுளம்பை ஒழிப்போம், டெங்கு நுளம்பை ஒழிப்போம்.